அதியன் சார், ஜஸ்டின் வந்து அதை இன்னும் ஹைப் பண்ணி பயங்கரமாக எவால்வேட் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஜஸ்டின் செம ஒர்க்கு. இதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் இருக்காரா, இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். விஷயம் பயங்கர லவ் இருக்குது உங்கள் மியூசிக்கில். Thank you guys, thank you so much. என்னோட வேலையை நான் கரெக்டாக பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். எனக்கு ஒரு லாஸ்ட் மூணு படங்களுமே வந்து எப்படி ஒர்க்காக நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னா, ரொம்ப குக்குலெல்லாம் ஹெவியாக போயிட்டு பண்ணது எல்லாமே ரொம்ப இன்டென்ஸாக எடுத்து பண்ணது வந்து எனக்கு லைஃப் ஒன்று தரல. லாஸ்ட்டு படத்துலேயே நான் சொல்லியிருந்தேன், லைஃப் கொடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தேன் கேமரா முன்னாடி நிற்கும் போது. ஸோ லைட்டாக ரொம்ப சட்டிலாக ஒரு மூச்சை வந்து எப்படி நம்ம இழுக்கிறோமோ அதை நம்ம மூச்சை இழுக்கிறோம்னு அப்படி இல்லாமல் அது பாட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குல்ல, அது ஒரு விஷ் வந்துச்சு. அதை தான் ட்ரை பண்ணியிருக்கோம். அது பேசிக்காக தான் இருக்கும். அந்த பேசிக் வந்து ஃபண்டமெண்டலாக போகாது, பட் பேசிக்காக இருக்கும். அது ஒர்க் ஆகும்னு நம்புறேன். அது லப்பர் பந்துலையும் கிடச்சிது ஜனனி கிட்ட இருந்து. I wish இந்த படத்துலையும் அது நடக்கும்னு நான் நம்புறேன். ப்ளஸ் நீங்கள் லப்பர் பந்துக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க, இதுலேயும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you so much. Thank you sir. Thank you.
Dinesh அவர்களுக்கு அன்பளிப்பு தர சாய் சார் அவர்களை மேடைக்கு இங்கே தான் நாங்கள் பிளான் பண்ணோம். அண்ணா தான் வேணாம் இங்கே வைங்க அப்படின்ட்டாங்க. இந்த மைக்கை பிடிச்சி இப்போ சோலோவா பேச ஆரம்பிச்சு இப்போ குட்டி குட்டி கதைலாம் சொல்றாங்கல்ல, இப்போ உங்க வருஷம் ஏதாவது குட்டி கதை வச்சிருக்கீங்களா சொல்றதுக்கு?
அது ரொம்ப ஸ்டைல் இல்லை.
இல்லை இல்லை, ஏதாவது குட்டி கதை ஏதாச்சும் யாருக்காவது பகிர்ற மாதிரி?
இல்லை, காற்று வெயில் மழை எல்லாருக்கும் அது வந்துட்டே இருக்கு. அதனால பூமி பெருசு, ஹீட் ஆகுது அப்படி இடம் இல்லை தண்ணி இல்லைன்னா இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்கு. அந்த எனர்ஜியில் நம்ம வந்து வாழலாம். ஜாலியாக.
இதை கொஞ்சம் புரிஞ்சு அதான் அதுக்கான அறிவு எனக்கு இல்லைன்றது எனக்கு பெரிய சிக்கலா இருக்கு.
அவர் ஒன்று சொல்லு, அது வீட்டுக்கு போனாதான் உங்களுக்கு புரியும்.
அதான் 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 அதுதான் நான் சொல்ல வந்தேன். வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு இந்த காத்து மழை வெயில். ஓகே விஜய், எனக்கு அதை வாய்ஸ் நோட் அனுப்பு. ரெண்டாவது அடுத்த ஒரு சின்ன சின்ன கேள்விகள்லாம் ஒரு ஒரு வரியில பதில் சொல்லணும். இயக்குனர் அதியன் ஆதிரை. காத்து மழைலாம் சொல்லக்கூடாது, அழகா சொல்லணும்.
அதே வந்து பாப்பா அப்படின்னு, சாரி குழந்தை அப்படின்னு கலை சொன்னாரு. எங்க அந்த குழந்தை என் கண்ணுக்கு?
இல்ல வின்சோ அப்படிதான் சொன்னாங்க.
நான் படம் அவர்கிட்ட கதை கேட்கும் போதெல்லாம் ஃபர்ஸ்ட் குண்டு படம் போதெல்லாம் அவர்கிட்ட பேசும்போது நான் உன்னை அப்படிலாம் நினைக்கவே இல்லை, என்ன நீ அப்படி நினைக்காத அப்படின்னு. அப்புறம் ஸ்பாட் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நான் தான் அந்த இன்னசென்ட். நீங்க அதே வந்து எக்ஸ்ட்ரீமான ஒரு பிரைனியான ஒரு ஆக்சுவலாக ஒரு ப்ரொஃபஸராக நான் பார்ப்பேன். அவர் பேசும்போதும் ஃபிலிமை தாண்டி அவர்கிட்ட பேசும்போது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். குண்டுல வந்து அவரை தான் இமிடேட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்லாங்லேருந்து எல்லாமே கனெக்ட் ஆச்சான்னு தெரியல அவருக்கு. அதியன் சார் ஒரு இன்னசென்ட்டாக பட் வித் நாலேஜ். அவர் ஒரு வளரும் புத்தா.
இந்த ஸ்டோரி நல்லா இருக்கு ஆக்சுவலா, முன்னாடி சொன்ன ஸ்டோரியை விட. இன்னசென்ட் ஆனா நாலேஜ் நைஸ். ஓகே, அடுத்து நடிகர் கலையரசன்.
ஒரு ஒன் வேர்ட்ல சொல்ல சொன்னாங்க, ஒன் வேர்ட்ல சொல்ல சொன்னாங்க.
ஒரு லைன்ல.
அதியன் அறிவு.
ஓ அப்படி, ஓகே. கலையரசன்.
கலை கலை வந்து சூப்பராக எல்லாருமே வந்து பார்த்துப்பாரு. கலையை பற்றி சொல்லலைல்ல. கலை கலை வந்து கலை.
எப்படி? ஓகே, அடுத்து உங்க கூட ரித்விகா நடிச்சிருக்காங்க முதல்ல. ஸோ ரித்விகா பத்தி.
ரித்திகா ரொம்ப இன்டென்ஸான ஒரு பெர்ஃபார்மர் அவங்க. பரதேசியில் அவங்க நான் அட்டகத்தி முடிஞ்சு அந்த டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்க டைம்ல பரதேசி பார்த்தேன்னு நான் நினைக்கிறேன். நான் படம் ரிலீஸ் ஆச்சா? ரித்விகா பெர்ஃபார்மர்.
சூப்பர். இறுதியாக இயக்குனர் பா ரஞ்சித்.
அண்ணன்.
ஒரு லைன் கேட்டோம், ஒரு word. Thank you Dinesh, thank you so much.
Thank you Lingesh.
சின்ன கிஃப்ட் உங்களுக்கு. Thank you Attakathi கெத்து.